உங்க ஒவ்வொருவருக்கும் இயேசுவின் நாமத்தினால் வாழ்த்துதலையும் நன்றியும் செலுத்துகிறேன். இன்றைக்கு அநேகர் அநேக காரியங்களை குறித்து அநேகத்தின் மீது நம்பிக்கை வைத்து ஓடிக்கொண்டிருக்கிறார்கள். ஆனால் நீங்களும் நானும் இயேசு செய்வார் என்ற நம்பிக்கையோடு இன்றைய நாள் வரையிலும் நாம் ஓடிக்கொண்டிருக்கிறோம். என் கணவர் ரட்சிக்கப்படுவாரா? என் கணவருடைய குடிப்பழக்கம் மாறுமா? என் பிள்ளையோட குடிப்பழக்கம் மாறுமா? என் பிள்ளைகளோட எதிர்காலம் என்ன ஆகும்? என் பிள்ளைகளோட திருமண காரியத்துல கர்த்தர் கிரியை செய்வாரா? என் குடும்பத்தில் இருக்கிற கடன் பாரம் என்றைக்கு மாறும்? என் வேதனைகள் என்றைக்கு மாறும்? என் பிள்ளைக்கு ஒரு கர்ப்பத்தின் கனியை கர்த்தர் கொடுக்க மாட்டாரா என்று நம்பிக்கையோடு இன்றைய நாள் வரையிலும் நீங்க ஜெபித்து கொண்டிருக்கிறீங்க. அதை கர்த்தர் பார்த்து கொண்டிருக்கிறார். ஆனாலும் சுற்றி இருக்கிற சூழ்நிலைகள் அதற்கு எதிர்மறையாய் இருக்கும். சொந்த பந்தங்கள் வார்த்தையால உங்களை கலங்க பண்ணியிருக்கலாம். கூட இருக்கிறவர்களே இது கர்த்தரால முடியாது, இது உன்னால முடியாது, உன்னால ஒன்னும் செய்ய முடியாது, நீ இப்படியே தான் இருப்ப என்று உன்னை சொல்லி உன் இருதயத்தை உடைத்திருக்கலாம். உங்க நம்பிக்கை சோர்ந்து போயிருக்கலாம். அப்படிப்பட்ட உங்களை பார்த்துதான் கர்த்தர் இன்றைக்கு சொல்லுகிறார். வேதத்துல அநேக வாக்குத்தத்தங்கள் கொடுத்திருக்கிறார், அநேக வார்த்தைகளை கொடுத்திருக்கிறார். ஏன் வேதத்துல அதிகமான வார்த்தை பயப்படாதன்னு கர்த்தர் சொல்லியிருக்கிறார். அப்படிதான் கர்த்தர் இன்றைக்கு பயப்படாதன்னு சொல்லி உங்களுக்கும் இன்றைக்கு கொடுக்கிற வாக்குத்தத்தம் நிச்சயமாகவே முடிவு உண்டு, உன் நம்பிக்கை வீண் போகாது என்று கர்த்தர் சொல்லுகிறார். நீ அழுது கொண்டிருக்கலாம், புலம்பிக் கொண்டிருக்கலாம், கலங்கி கொண்டிருக்கலாம். எந்த மனுஷனாலும் உன்னை விடுவிக்கவே முடியாது என்று உங்க இருதயத்திற்கு தெரியும். ஆனாலும் செபிக்காம மனம் போன போக்குல நீங்க சுற்றி கொண்டிருந்தா உங்களுக்கு நிச்சயம் முடிவு கிடைக்குமா? கிடைக்காது. இன்றைக்கு கர்த்தர் கரத்துல மீண்டுமாய் வந்து சேருங்க. கர்த்தாவே, நான் உம்மை நம்பி மீண்டுமாய் காத்திருக்கிறேன், என் நம்பிக்கையை மீண்டுமாய் என்ன பண்ணுங்க, நீங்க புதுப்பிங்க, என் நம்பிக்கைக்கேற்ற பலனை கொடுங்க அப்படி கர்த்தர் சமூகத்துல நீங்க ஊற்றுகிற ஒவ்வொரு கண்ணீர் துளிக்கும் நிச்சயம் நிச்சயம் கர்த்தர் பதில் கொடுப்பார். அதனாலதான் நிச்சயமாய் கர்த்தர் இந்த வார்த்தையை சொல்லியிருக்கிறார். நிச்சயமாகவே முடிவு உண்டு, உன் நம்பிக்கை வீண் போகாது என்று கர்த்தர் சொல்லுகிறார். நெடுநாளாய் காத்து கொண்டிருந்தீர்களா? பல நாளாய் காத்து கொண்டிருக்கிறீர்களா? இன்னும் காரியம் வாய்க்க செய்யலையே அப்படின்னு நினைச்சு கலங்கி கொண்டிருக்கிறீங்களா? பயப்படாதீங்க. இன்றைக்கு கர்த்தர் வாக்கு கொடுக்கிறாருல்ல, நிச்சயம் இதே வருடத்துல இதே மாதத்துல இன்னும் ஒரு சில மணி நாட்கள்ல கர்த்தர் நிச்சயம் உங்களுக்கு பதிலளிக்க போகிறார். நீங்க கலங்கின நாட்களுக்கு நிச்சயம் களிப்பை கர்த்தர் உண்டாக்க போகிறார். அதனால பயப்படாதீங்க, கலங்காதீங்க. எந்த மனுஷனுக்கு முன்பாகவும் போய் நின்று கலங்காதீங்க, புலம்பாதீங்க. கர்த்தர் சமூகத்துல மாத்திரம் அமர்ந்திருங்க. கர்த்தர் மாத்திரமே உங்களை விடுவிக்க முடியும். கர்த்தர் மாத்திரமே உங்க காரியங்களுக்கு பதில் கொடுக்க முடியும் என்று வேதம் சொல்லியிருக்கிறது. அதனால் மனுஷனுக்கு முன்பாக ஒரு நாளும் கர்த்தரை போய் விட்டு கொடுத்து பேசாதீங்க. நீங்க பூமியில கர்த்தருக்கு சாட்சியா நின்றீர்களானால் கர்த்தர் உங்களுக்கு சாட்சியான ஒரு வாழ்க்கையை கர்த்தர் அளிப்பார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அதனால நாம் ஒரு நிமிஷம் ஜெபிப்போமா? அன்புள்ள இயேசப்பா, உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், துதிக்கிறோம், நன்றி சொல்லுகிறோம். நீர் கொடுத்த இந்த வாக்குத்தத்தத்தை வைத்து இன்றைக்கு நாங்கள் ஜெபிக்கிறோம். எத்தனை குடும்பங்கள்ல எத்தனை பேர் கலங்கி கொண்டிருக்கிறார்களோ கர்த்தர் அவர்களுக்கு இந்த நாள்ல பதிலடிங்க. எத்தனை இடத்துல நிந்தை பற்று பட்டு கொண்டிருக்கிறார்களோ, எத்தனை இடத்துல அவமானப்பட்டார்களோ, அந்த இடத்துல எல்லாம் கர்த்தர் அவர்கள் தலையை நீங்க நிமிர செய்யும்படியா ஜெபிக்கிறோம். அவர்களுக்கு முன்பாக, சத்துருக்களுக்கு முன்பாக இவர்களுக்கு நிச்சயம் ஒரு முடிவை உண்டு பண்ணும்படியா ஜெபிக்கிறோம் அப்பா. அவர்களுக்கு முடிவை கொடுத்து ஜெயமாய் மாற்றி அவர்களை சாட்சியா நிறுத்தி உங்க நாமத்தை மகிமைப்படுத்திக் கொள்ளும்படியா ஜெபிக்கிறோம். இயேசுவின் நாமத்தினால் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா.